ஓர் இந்தியனாக எனது கடமையை செய்ய போகிறேன். புதுடெல்லியில் rajya Sabha உறுப்பினர் பதவியேற்பதற்கு முன்பாக சென்னை ஏர்போர்ட்டில் கூறிய kamal. ஆனால் திமுக உதயநிதி ஸ்டாலின் கொத்தடிமையாக இருந்து இவ்வாறு kamalhassan பெருமைப்படுவது நியாயமா? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. எப்பயுமே kamalhassanக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு, தான் படிக்கலன்னு. ஏன்னா அவர் ரைட்டாக சின்ன வயசுலேயே சினிமாவுக்கு வந்துட்டார், களத்தூர் கண்ணம்மா. அதனால் உலக நாயகன் விதவிதமாக பட்டம் சூட்டினார். எல்லாத்துலேயும் போய் தலையிடுவார். அவருக்கு நிறைய சினிமாவில் திறமைன்றனால மறுக்கலை. ஆனால் சினிமா இயக்குநர்கள் கதை எல்லாத்துலேயும் தலையிடுவார். அவர் படம்லாம் பெரிய அளவில் வாழலை. அப்புறம் அவருக்கு பெரிய ஹிட் கொடுத்த படம் சமீப காலத்தில் விக்ரம் 2. காரணம் லோகேஷ் கனகராஜ். அந்த படம் பார்க்கணும்னு பார்க்கணும்னு ஓடிடியில் பார்க்குறேன், என்னால் முடியல. ஆனால் பெரிய ஹிட் ஆச்சு. உதயநிதி ஸ்டாலின் தான் தயாரிப்பு, ரெட் ஜெயண்ட்டு சாரி டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டாக காசு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்து டிவி பொட்டியெல்லாம் உடைத்து அரசியலுக்கு செய்த kamalhassan Udhayanidhi ஸ்டாலின்கிட்டே ஒரு தடவை இப்படி பரிதாபமாக உட்காந்துருந்தார் அவர் முன்னாடி. அப்புறம் ஸ்டாலின் அவர் மேற்கு மண்டலத்தில் சில இடங்களில் பிரச்சாரம் போனால் நல்லதுன்னு அவருக்கு இப்போ rajya Sabha எம்பி கொடுத்துருக்காங்க. இவர் திமுக rajya Sabha எம்பி தான். ஆனால் பெரிய இது மாதிரி பேசின்னு இருக்கார். அரசியல் அவர் எம்எல்ஏ கூட அன்றைக்கி இருந்து தோல்வி அடைஞ்சவர். இவ்வாறு பேசுவதெல்லாம் டிவி உடைத்து உதயநிதி முன்பே இவ்வாறு நிற்கிறவரெல்லாம் இவ்வாறு பெருமையாக பேசுறது என்பதெல்லாம் கேட்கணுன்றதான் நம் தலையெழுத்து. நன்றி, வணக்கம்.